எதையும் தாங்கக்கூடிய தன்னம்பிக்கை முதல்ல வந்துடும். சிம்மராசிக்கு இது ஒரு உகந்தமான காலம் என்று தான் சொல்லுவேன். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவானும் ஒரு இருபத்தி ஏழு தேதிக்கு அப்புறம் இது வரைக்கும் நம்ம ராசிநாதன் வீட்டில் தான் இருந்தார். அவரும் இடம்பெயர்ந்து அந்த ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவரவு ஸ்தானத்தில் அமர்ந்திருந்து நிச்சயகதி பெற்றாலும் நல்ல அமைப்பினை பெறப்போகிறார் ஐயா. பயப்படணும் அவசியம் இல்லை. தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் இருக்கப்பெறும். சற்று அதாவது மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடியதும், மனசில் பிரச்சனைகள் எதனா இருந்தால் அதிலிருந்து இந்த கணவன் மனைவி என்று சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் இருக்கும் ஐயா. சின்ன சின்ன உபாதைகள், சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் வளர்ந்துட்டுருக்காங்க சிம்மராசிக்காரங்க. தொடர்ச்சியாகவே, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, வீட்டில் தான் இருப்பாங்க, டைவர்ஸ் ஆகாத குறையாக தான் இருக்கும் மனசில். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், ஆகஸ்ட் மாத பலாபலங்கள், அதாவது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலங்கள் வழங்கப் போகிறார்ன்றதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, ஐயா இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நம்மளுக்கு என்னென்ன பலாபலங்கள் கொடுக்க போகுது முப்பத்தொன்று வரைக்கும் எல்லாமே நன்மை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கப் போகிறது ஐயா. சுப செலவுகள் கண்டிப்பாக இருந்திருக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. விரைய செலவுகள் போன மாதம்லாம் இருந்து தான் இருக்கும், வேறு வழி கிடையாது. ஏன்னா ராசிநாதன் எப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து நம் தேவையில்லாமல் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியங்கள். ஐயா ஊர் பயணமே சரியாக இருக்குது சாமி. வருகின்ற வரவுக்கெல்லாம் நாம் வெளியூரில் வாழ்கிற மாதிரியே ப்ரோக்ராம் பண்ணுற மாதிரி, காலையில் எழுந்தால் திருப்பி ரன்னிங் பண்ணுற மாதிரியோ வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியங்களை பெற்றோம் அல்லவா. இந்த மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் தான் இருக்கும் ஐயா. அதை மாதிரி அதுக்கப்புறம் நிலைமாய் மாறி நாமும் ஆட்சி பெறக்கூடிய காலம் என்றால் நம்ம ராசிநாதன் நம்ம ராசி வீட்டுக்கே வந்துடுறார் ஐயா. அதுலேருந்தே நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கான முதல் அடிப்படை. இது வரைக்கும் தொந்தரவோடு நாம் வாழ்ந்திருந்தோம், இனிமேல் தொந்தரவுகள் இல்லை. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அவர் நேரடி பார்வை, நம்ம ராசிநாதனும் அவருடைய பார்வையும் சேர்ந்து பரிவர்த்தனை யோகம் பெறுது. இது வரைக்கும் உடல் உபாதைகள் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போதையா. எதிர்த்து சண்ப, அதாவது எதையும் தாங்கக்கூடிய இனிமையான எண்ணங்கள் வரப்போகுது நம்மளுக்கு. எதையும் தாங்கக்கூடிய தன்னம்பிக்கை முதல்ல வந்துடும். சிம்மராசிக்கு இது ஒரு உகந்தமான காலம் என்று தான் சொல்லுவேன். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவானும் ஒரு இருபத்தி ஏழு தேதிக்கு அப்புறம் இது வரைக்கும் நம்ம ராசிநாதன் வீட்டில் தான் இருந்தார். அவரும் இடம்பெயர்ந்து அந்த ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவரவு ஸ்தானத்தில் அமர்ந்திருந்து நிச்சயகதி பெற்றாலும் நல்ல அமைப்பினை பெறப்போகிறார் ஐயா. பயப்படணும் அவசியம் இல்லை.
தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் இருக்கப்பெறும். சற்று அதாவது மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடியதும், மனசில் பிரச்சனைகள் எதனா இருந்தால் அதிலிருந்து இந்த கணவன் மனைவி என்று சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் இருக்கும் ஐயா. சின்ன சின்ன உபாதைகள், சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் வளர்ந்துட்டுருக்காங்க சிம்மராசிக்காரங்க. தொடர்ச்சியாகவே, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, வீட்டில் தான் இருப்பாங்க, டைவர்ஸ் ஆகாத குறையாக தான் இருக்கும். மனசில் பண்ணலை நான் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாரு, அந்த வார்த்தைலாம் வரும். டைவர்ஸ் பண்ணிடுறேங்க முன்ன, எனக்கு தேவையில்லை. இது வரைக்கும் நல்லா தான் வாழ்ந்துருப்பாங்க. ஒரு ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் வாழ்ந்து தான் இருந்திருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அந்த எண்ணமெல்லாம் இப்போ உருவாகிருக்கும். வேணாம், தேவையில்லை, தூக்கி போட்டுரு, தேவையில்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஒரே வார்த்தை, தேவையில்லைங்க அப்படின்னுவாங்க. அந்த காலமெல்லாம் மாறும். நாமும் வாழ்கின்ற காலத்தில் தேவையில்லாத விஷயங்களை நாம் முன்னெடுப்பதாலையும் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம் நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துடும். அதே எண்ணமே அப்படி தான் செயலை உருவாக்குது அல்லவா? ஒரு மனுஷனுக்கு எண்ணமே செயலை உருவாக்கி விடுமா? நாம் என்ன தவறு செய்தோம் என்று முதல்ல எண்ணி பார்க்க வேண்டும். அவர் என்ன தவறு செய்தார், நாம் என்ன தவறு செய்தோம். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இந்த மாதிரி கிரகங்களுடைய தன்மையால் தான் நம்ம வீட்லேயும் பிரிவினை ஏற்பட்டுக்குதுன்னு அந்த எண்ணத்துக்கு முதல்ல வந்துடணும். நம்மளால் எந்த பிரச்சனையும் கிடையாது, நவ கிரகங்கள் தான் நம்மளை ஆட்டி வைக்கிறது. இறைவன் இட்ட ஆணை என்றால் நம்ம இதெல்லாம் கழிஞ்சு தான் வரணும், வேறு வழி கிடையாது. யாராலையும் ஜோசிகாரன், இப்போ ஜோசிகாரன் நான் சொல்கிறேன்னா நான் மட்டும்தான் அதெல்லாம் மீட்டெடுக்கலாம் முடியாது சாமி. யாராக இருப்பினும் எல்லாருக்கும் ஒன்று தான். என்ன சொல்லுவாங்களாம், பயிருக்கு போகும்போது புல்லுக்கும் பாய்ந்துன்னா பாஞ்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அவங்களுக்கு கிடைப்பணும் கொடுப்பணும் இருக்குதுன்னு அர்த்தம். அப்படின்னா அந்த புல்லுக்கும் நீர் வந்து குடைக்கின்ற பாக்கியம் பெறுகின்றது அர்த்தம். அவர் பயிர் வைக்காமே வளர்றார், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இறைவன் கொடுத்த நியதி அல்லவா, இதெல்லாம் நாம் ஏற்றுக்கொண்டு தான் தீர வேண்டும். ஒரு முறை நீங்கள் திருக்கொள்ளிக்காடு சென்று வர சென்று வர இந்த சனி பகவானுடைய தொந்தரவுகள் அதிகரிக்கும் பொழுதெல்லாம் திருக்கொள்ளிக்காடு கடன் பிரச்சனையாகட்டும் எதுவாக இருப்பினும் இந்த மாதம் அவையிலிருந்து விடுபடக்கூடிய காலமாகவும் இந்த திருக்கொள்ளிக்காட்டீஸ்வரரை வணங்க அக்னீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய திருக்கொள்ளிக்காடு, அதாவது திருவாரூர்லேருந்து திருத்துறைப்பூண்டிக்கு நடுவில் இருக்குது. ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் கூட இருக்கலாம், அந்த தொலைவில் இருக்குது திருக்கொள்ளிக்காடு. அந்த ஈஸ்வரனை வழிபட உங்கள் வாழ்வில் அங்கே இருக்கிற கூட சனி பகவானை கூட கும்பிட்டு வாங்க, நான் வேணாம் ஒரு அர்ச்சனை ஒன்று பண்ணிக்கின்னு வாங்க. நம் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள், அதாவது பொங்கு சனி இதெல்லாம் எதுவும் கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இறைவன் அங்கே சனி பகவானை வழிபட்ட ஸ்தலமாக இருக்குது. அந்த சனி பகவான் வழிபட்ட ஸ்தலமான தலத்தில் நாம் வழிபடும் போது அவரால் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி இறைவன் சிவபெருமானை வணங்கி வர வணங்கி வர பிரதோஷ நாள் வழிபாடை மேற்கொள்ளுங்க. இந்த மாதம் பிரதோஷ வழிபாடை மேற்கொள்வதால் பெரிய பெரிய மேன்மையிலிருந்து நாம் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தவங்களாம் விடுதலை பெறக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்பெறும்.
ஏன்னா சூரிய பகவான் ஆட்சி பெறுவதால், ஆட்சி சூரியன் என்று சொன்னாலே அது சிவபெருமானையும் நாராயணர் தான் குளிக்கும். உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்குதோ அந்த நமோ நாராயணா என்று சொன்னாலும் ஒன்று தான், நமச்சிவாய என்று சொன்னாலும் ஒன்று தான். ஹரி வேறில்லை, சிவன் வேறில்லை, ரெண்டு பேருமே ஒன்று தான். ஹரியும் சிவனும் ஒன்று தான் என்னுடைய கருத்து. மற்றபடி எந்த தொந்தரவும் இந்த மாதத்தில் விரயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தாது. பயப்படணும் அவசியம் இல்லையா. உடலில் இருந்து வந்த தொந்தரவுகள் விலகப் போகுது. அதாவது எப்படி சொல்கிறதுனா, இனிமேல் தொழிலில் ஏற்பட்டு வந்த மந்தமான நிலைமை, ஒரு மனுஷனுக்கு தேவையில்லாத பிரச்சனை, மன உளைச்சல், வேலையை விட்டுட்டு வெளியே வந்துடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணெல்லாம் இனிமேல் மாறி நாமும் செய்து முடிப்போம் அந்த வேலையை, நம்மளுக்கும் அந்த தைரியம் தன்னம்பிக்கையெல்லாம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்க. அந்த காலமெல்லாம் ஏற்பட தான் போகுது. இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாம் பெரிய பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க தான் போகிறார். நல்ல அமைப்பை பெற தான் போகிறோம் ஐயா. எல்லாருக்கும் அந்த கடினமான சூழ்நிலை என்பது உண்டு தான். நம்மளுக்கு முன்னே வாழ்ந்து தான் இருப்பாங்க. கடன் பிரச்சனை எல்லாருக்கும் உண்டு தான். அதனால் பயப்படணும் அவசியமே இல்லை. இனிமேல் வருகின்ற காலங்கள்லாம் உங்கள் வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தையும் திடீர் திருமண வாய்ப்புகளை, திடீர்னு வந்து திருமண வாய்ப்புகளை நாம் பெறாத மாதிரி வாய்ப்புகள் பெறப்போகிறோம். திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்கிற மாதிரி திடீர் திருமண வாய்ப்புகள் நம்மளுக்கு கெட்டப்போகிறது. நல்ல அமைப்பினை பெறப்போகுது சாமி. திடீர்னு பார்த்தோன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு திடீர்னு திருமண ஏற்பாடெல்லாம் நடந்து முடிக்க போகுது. இந்த காலமெல்லாம் வந்துட்டுருக்கு ஐயா, பயப்படணும் அவசியமே இல்லை. இனிமேல் நல்ல முன்னேற்றம் என்று தான் சொல்லுவேன். இனிமேல் வருகின்ற காலங்கள்லாம் இந்த பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல தனவரவு, தன்னம்பிக்கை என்று சொல்லக்கூடிய திடீர் வருமானங்கள் ஏற்படுத்துக்கும். அதில் இருக்கக்கூடிய முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் என்று சொல்லக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு வந்து திடீர் பணவரவு அதிகரிக்கின்ற காலங்களாக இந்த மாதம் திகழும். அடுத்ததாக பணவரவு அதிகரிக்க ஐயா மகத்தை பொறுத்த வரைக்கும், பூரத்தை பொறுத்த வரைக்கும் திருமண ஏற்பாடுகள் இது வரைக்கும் தடையேதும் இருந்தால், திருமண பந்தங்களில் தொடர்புகள் இருந்தாமல் அந்த கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்தவங்களுக்கெல்லாம் இது ஒரு திருப்பி முயற்சி நம்மளுக்கு இறைவனே கொடுத்துருக்க போகிறார். ஜாயின் பண்ணுங்க போங்க, அதெல்லாம் வேணாம், தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடாதீங்கன்னு நம்மளுக்கு தட்டி கொடுக்குற மாதிரி அந்த அமைப்பினை பெறப்போகிறோம். நல்ல முன்னேற்றம் தொழில் இது வரைக்கும் யாருன்னா அந்த பிரச்சனையிலேருந்து விட்டுட்டு விலகி போயிட்டு தான் பிஸ்னஸ் டல்லாகிட்டு இருந்தால் இந்த மாதம் திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணிவிடுவீங்க ஐயா. திருப்பியும் தைரியமோட தன்னம்பிக்கையோட சொட்டரை மூட்டும் பாருங்க, அவையெல்லாம் திறந்து திருப்பி ஆப்ரேட் பண்ணி தும்பு தட்டிடுவீங்க. உத்தர நட்சத்திரம் ஒரு பாதம் உடையவர்களுக்கு நல்ல அமைப்பை பெற்றிருக்காங்க ஐயா. அவங்களை பொறுத்த வரைக்கும் இனிமேல் பரவாயில்லை, மீட்டு எடுத்துருவாங்க எல்லாத்தையுமே. இனிமேல் படிப்படியாக முன்னேற்றம் பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம்தான். உடல் உபாதைகள் இருந்து வந்த தொந்தரவுகள் விலகும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாத பலாபலங்களில் பார்க்கும்போது கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடத்துல பார்க்கும்போது இந்த முறை இவங்களுக்கு திடீர் பணவரவு அப்படின்னு சொல்கிற மாதிரி மறைமுக பணவரவு இவங்களுக்கு ஏற்படையக்கூடிய காலமாக அமையப்போகுது. இந்த பழைய பொருட்கள் ஏதேனும் இருந்தாலோ இல்லை இளைய சகோதரன் மூலியமாக நம்மளுக்கு தனவரவு அதிகரிக்கின்ற காலமாகவோ அவங்களால நம்மளுக்கு தனவரவு கொடுக்கின்ற காலமாகவும் இந்த காலம் அமையப்பெறும்.
இல்லை இளைய சகோதரனால் நம்மளுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் நிலபுலம் சேர்க்கையில் எதனா பிரச்சனைகள் இருந்தால் அதுலேருந்து அவர் விடுபட்டு வெளியே வந்து ஐயா நீ எதை வச்சுக்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலபுலம் சேர்க்கையை நம்மளுக்கு பெறக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றமும் நல்ல செயல்களும் இந்த மாதம் உருவாகப் போதையா. இனி வரைக்கும் பிரச்சனைகள் இருந்தவங்களோ பிரச்சனைக்கு நம்ம மாட்டாமல் இருந்தால் பேங்க் லோனை எதிர்பார்த்துட்ருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலம் என்று தான் சொல்லுவேன். ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருந்தாலும் தடை என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெற்று தான் இருக்கும். நான் இல்லைன்னு சொல்லலை, அவ எல்லாமே விலக தான் போகுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முன்னேற்றம் வந்துட்டு தான் இருக்குது. நாமும் படிப்படியாக வெவ்வேறு விஷயத்தில் நாமும் ஆப்ரேட் பண்ணிட்டு தான் இருக்கோம் ஐயா. அதனால் பிரச்சனைகள் கிடையாது. நம் தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் இருக்க போகுது. பத்தாம் இடத்துல குருமங்கள யோகம் பெற்றிருக்காங்க. வேலை சார்ந்த விஷயத்தில் புதிய முயற்சி ஈடுபடுவோம். அந்த எண்ணமெல்லாம் உருவாயிட்டிருக்கும். சொந்த தொழில் செய்யலாமா அப்படின்ற ஒரு எண்ணமெல்லாம் வந்துடும். வேலையை கூட நாம் விட்டுடுவோம். அந்த வேலையெல்லாம் கூட நம்ம விட்டுட்டு வெளியே வந்துடுவோம். சொந்த தொழில் செஞ்சுக்கலாம் போதுங்க, நான் கம்பெனிக்காக உழைச்சதெல்லாம் போதும் போதும் அப்படின்ற எண்ணமெல்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு இனிமேல் அதெல்லாம் வந்துட போகுது. இடம் பெயர்ந்து வாழக்கூடிய காலம் வரப்போகுது சாமி. நீங்கள் பயப்பட தேவையில்லை. இடம் பெயர்ந்து கண்டிப்பாக வாழ தான் போகிறீங்க. வெளியூர் சென்று பிழைத்தால் நல்லா இருக்க போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி எட்டாம் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றங்களையும் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழும். நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த ஊருக்கோ டிரான்ஸ்ஃபர் நாம் கேட்டிருந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு பிடிச்ச தொழில் செய்யணும், அதில் கடுமையாக இருந்தால் கூட பரவாயில்ல, நான் நஷ்டப்பட்டால் கூட பரவாயில்ல, அந்த எண்ணமெல்லாம் வந்துட்டுருக்கும் நேரம். அந்த எண்ணங்களும் செயல்களும் நம்மளுக்கு வந்துட்டுருக்கும். இனிமேல் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லலாம். இறைவன் நம்மளுக்கு தந்திரில் தான் போகிறாரு. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த ஏழுமலையான் என்று சொல்லக்கூடிய வெங்கடாஜலபதியை வணங்கி வர வணங்கி வர அந்த சீனிவாச பெருமானை கோவிந்த நாமத்தை சொல்ல சொல்ல எப்போ ஒருத்தருக்கு இந்த கோவிந்த நாமத்தையும் சரவணபவ நாமத்தையும் சொல்லி வராங்களோ அவங்க வாழ்வில் எந்த சனி பகவான் பார்த்தாலும் சரி, நவ கிரகங்கள் கொடுக்கின்ற தோஷங்களாகட்டும் எல்லாமே நிவர்த்தி பெற்று நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்வார். நன்றி, வணக்கம்.